பாட்டி நீங்கள் வாங்க பாட்டி, மேலேயும் ஆபத்து கீழேயும் ஆபத்து.
வருதுன்னா அவ்வளோ சின்ன வயசுல
ஐயோ,
அதான் அப்படி தான் வரும். ஆமாம், அந்த மாதிரி
இதுக்குள்ளதான் பூந்து வாரேன்.
போய் போய் மாட்டிக்கிட்டியா?
இங்கிட்டு போனாலும் இந்த கம்பு இடிக்குது, அங்கிட்டு குமிஞ்சாலும் அந்த கம்பு இடிக்குது.
சைடில் வந்தால் இது லாவில் கழிச்சு கூட அது முதல்ல கழிச்சு வந்துரியா?
இந்த இருக்கு பாரு, இதுதான் கிழிக்கிறது.
ஏன் இப்போ இதுதான் கிழிக்குதே?
இதுதான் கிழிக்குது, இந்த இதுதான் கிழிக்குது.
என்ன இந்த அம்மா வந்து அவங்க பொண்ணு மண்ணை திருட்டு ஆஸ்பத்திரியில கொண்டு வச்சு
என்ன குழந்தை மாதிரி சொல்றாங்க என்னக்கா?
ஆமா, இது நல்லா தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. மண்ணும் சாம்பலும் திங்குது. சாம்பலும் தின்னுட்டு வயிறு கை காலெல்லாம் வந்து உப்பி போயிட்டு மூஞ்சாலாம் வெளுத்து போயிட்டு அதை கொண்டு இப்போ போவியல் அன்னைக்கு கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குறாங்க. பெரிய ஆஸ்பத்திரி சிஹெச்சில்.
பொண்ணுகிட்ட சொல்ல முடியுங்க ஏன் மண்ணு திங்கிறேன்னு கேட்டா என்ன?
கேட்டா சண்டை வழக்குங்க, அடிக்க வருதுங்க என்ன?
அப்படியாக்கா?
அடிக்க போகும், அரைக்கும் அடிக்க போகும்.
கம்பு தூக்கிட்டு
கொண்ட மயத்தை பிடிச்சி இழுத்து போட்டு அடிக்க, நான் திங்கிறேன் உனக்கு என்ன அடி அப்படிங்கும்.
ஐயோ, ஏன்னா இந்த மண்ணு இந்த கிடக்கு, இந்த மண்ணு அழுதி
இந்த மண்ணு தாங்க இப்படியே இப்படியே அள்ளி தூத்தும்.
சரி,
இங்கிட்டும் ஒதுக்கி போட்டு இங்கிட்டும் ஒதுக்கி போட்டு நடுப்புற மண்ணள்ளி பறக்க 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 வாயில
இப்படியே கொத்தி விட்டு இப்படியே தூத்தி அப்படியே அள்ளி அப்படியே அள்ளி வாயில போட்டு.
பல்லு நல்லா இருக்கா இல்லையா உங்களுக்கு?
வாயில போட்ட மண்ணை துப்பி போட்டேன். அந்த மாதிரி பண்ணுனது இந்த மாதிரி கேட்டால் நம்மள சண்டை வழக்கம் வரும், அடிக்க வரும்.
அண்ணா வீட்டுக்குள்ள பார்த்துடலாமா?
தம்பி நம்ம வீட்டுக்குள்ள போய் பார்க்குறேன் தம்பி, எப்படி இருக்குன்னு போட்டுமா?
ஆ
போக முடியுமா?
ஐயா, என்ன இப்படி போகுது வண்டி? பாட்டி நீங்கள் போங்க பாட்டி.
இதுக்கு
எப்படி போவீங்க? போங்க பாப்போம்.
நீ எல்லாம் வர முடியாது தம்பி இதுல.
இல்லை, நான் வரல, பாட்டி வரேன். டெய்லியும் போகுதுல வீட்டுக்குள்ள.
ஆத்தா வந்துடும்.
ஆ
இப்படியே வந்து இங்கிட்ட எல்லாம் இல்லாம இங்க ஒரு வாசப்படி இருக்கு, அங்க ஒரு வாசப்படி இருக்கு, அப்படி
ஆ அங்கே ஒரு வாசப்படி இருக்கா?
வாசப்படி. இது சும்மா திறந்து விட்டது, விட்டு விட்டது மழை பெஞ்சு.
ஆ அப்புறம் அங்கே வந்துடுவா.
அப்படி வா, போய் பார்க்குறேன்.
இது சும்மா அப்படியே எக்கிக்கிட்டு இங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு வர்றதா?
இப்போலாம் மோசமாக இருக்க. வந்து நீ உள்ள போக முடியுமா?
நான் போக முடியாதுங்க.
ஏன்னா இங்கிட்டு வாங்க அப்படியா?
இப்படியே வந்துடுறப்பா.
ஐயா ஐயா,
முதல்ல கழிக்குது அது.
பார்த்து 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 வாங்க.
இது முதல்ல
வேணா என்ன நடந்துகிட்டு இருக்க?
மோடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
மோடு கட்டுறது யாருங்க?
எகடைக்கு போடியா பேசாதையா.
அப்புறம் கேட்டா யாருன்னு சொன்னா
மோடு கட்டுறது எப்பொழுதும் இருந்தது யாரு?
பார்த்தீங்கன்னா தம்பி தான் எங்களுக்கு வந்து போட்டோ எடுத்து மெயில் பண்ணி விட்டாங்க. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து பொங்கலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம். அப்போ எல்லாம் இந்த அம்மா நல்லா இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் வீடு கட்ட வந்து அன்றைக்கி பார்க்குறோம். இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுக்க போறோம். இதை கட்டி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுக்குறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவோட அம்மா மற்றும் அவங்களோட மாமியாரின் நினைவு நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
வீடு கட்டி கொடுக்குற அக்காவோட உறவினர்கள், நண்பர்கள் அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அக்கா வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீட்டில் யாருக்கானு பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவும் இந்த அம்மாவோட பொண்ணும் தான் இருந்தாங்க. போன வாரம் பொங்கலுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போனால் அப்போ எல்லாம் அந்த பொண்ணு நல்லா தான் இருந்தாங்க. இப்போ நாங்கள் வீடு கட்ட வந்த போது வந்து கேட்குறோம், அந்த பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் ஜிஹெச்சில் கொண்டு சேர்த்துருக்கான்னு இருக்காங்க. என்னம்மா என்னம்மா பண்ணிச்சு உங்கள் பொண்ணுக்குன்னு கேட்டாங்க, மண்ணை திங்கிது, மண்ணு சாம்பல்லாம் தின்னுடுச்சு, அது ஏதோ ஒரு சத்து குறைவாக இருக்கும் இருக்குது, அதனால மண்ணை தின்னுட்டுப்பா, வயிறு உப்பி போயிடுச்சு, அதனால கொண்டு ஜிஹெச்சில் சேர்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
பாட்டி, எங்க எங்கள் பொண்ணு இருந்தீங்களா? பொண்ணும் நீங்களாம் இருந்தீங்க வீட்டில்.
ஆமாம்.
எங்கே பொண்ணை காணோம் வீட்டில்?
பொண்ணு வந்து ஆஸ்பத்திரியில் இருக்குது. மண்ணும் சாம்பலும் திங்குது. அது தின்னது நான் என்ன பண்ணுறது?
எத்தனை நாள் திங்குது?
நான் வேதனை.
இந்த அம்மாவுக்கு சொல்ல முடியலை தம்பி, பொண்ணை நினச்சிக்கிட்டு.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ம். என்ன
ஏம்மா என்ன இந்த அம்மா வந்து அவங்க பொண்ணு மண்ணை திருட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்களே,
என்ன குழந்த மாதிரி சொல்கிறாங்க, என்னக்கா?
ஆமாம், இது நல்லா தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. மண்ணும் சாம்பலும் திங்குது, சாம்பலும் தின்னுட்டு வயிறு கை காலெல்லாம் வந்து உப்பி போயிட்டு, மூஞ்சாலாம் வெளுத்து போயிட்டு, அதை கொண்டு இப்போ போவியல் அன்னைக்கு கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குறாங்க, பெரிய ஆஸ்பத்திரி ஜிஹெச்சில்.
ஆ. ம். ம்.
பொங்கலுக்கு முன்னையிலேருந்து நல்லா தான் இருந்தாங்க. இருந்த வேலை அந்த பொண்ணு மண்ணும் சாம்பலும் தின்னு வயிறு எல்லாம் வந்து உப்பி போயிட்டு, உடம்பு கால் கையெல்லாம் வீங்கி போயிட்டு கொண்டு பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. சேர்த்து அவங்க அம்மா இருந்துட்டு நேற்றுக்கு தான் அவங்க அம்மா வந்தாங்க. அந்த பொண்ணு மட்டும் தான் அங்கே இருக்குது. பொண்ணுக்கு உடம்பு முடியலை. இந்த வீட்டில் தான் அவங்க அப்பையிலேருந்து தங்கி இருக்கிறாங்க. மழை ரொம்ப அதிகம் பேச்சு.
என்னக்கா வருமானம் என்னக்கா உங்களுக்கு?
அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. பாட்டில் பொறுக்குவாங்க, இந்த பிளாஸ்டிக் பாட்டில் பொறுக்கி விற்றுப்புட்டு அதுதான் அவங்க அதான் ஏதோ கிடைக்கிற அன்னைக்கு அதான் அவங்களுக்கு வருவாயே.
ஆ ஆ. ஆ ஆ. அவங்க அதான் வாழ்வாதாரம்.
அதான் அதை தான் அதிகம் மழை பெஞ்சா யார் வீட்டுலேயும் போய் படுத்துருவாங்க ஆயும் பொண்ணுமா.
ம். சரி, எப்போக்கா கஜா புயலில் விழுந்ததா இல்லை இடையில விழுந்ததுக்கா அது வீடு?
இல்லை, இப்போ இடையில விழுந்தது தான்.
இடையில விழுந்ததா?
ஆமாம்,
என்னக்கா வாசப்படியே ஒரு 2 அடி தான் இருக்குது, அதில் எப்படிக்கா உள்ளே பூந்து போக முடியும்?
அந்த பக்கம் இருந்துச்சு வாசப்படி.
இதில் எப்படிம்மா போகிறாங்க?
இது உழுவவும் இப்படி அலை போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
அந்த பக்கம் போக முடியாது, நல்லா கவுந்து போயிட்டு வீடு.
இதை வெட்டி விட்டாச்சு.
ஆ.
என் மூவ தான் வெட்டி விட்டது.
சரி, உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்ல முடியுங்களா ஏன் மண்ணு திங்கிறேன்னு கேட்டால் என்ன?
கேட்டால் சண்டை வழக்குங்க, அடிக்க வருதுங்க என்ன.
ஆ, அப்படியாக்கா?
ஆமாம்,
அடிக்க போகும், அரைக்கும் அடிக்க போகும்.
ஆ.
கம்பு தூக்கிட்டு வரும், அருவா தூக்கிட்டு வரும் வெட்டுறதுக்கு.
கொண்ட மயத்தை பிடிச்சி இழுத்து போட்டு அடிக்கும். நான் திங்கிறேன், உனக்கு என்ன அடி அப்படிங்கும்.
ஐயோ, ஏன்னா இந்த மண் இந்த கிடக்கு, இந்த மண்ணு அழுதி.
ஆமாம், இந்த மண்ணு தாங்க இப்படியே
இந்த மண்ணு, இந்த கிடக்குல மண்ணு
ஆ
இப்படியே அள்ளி தூத்தும்.
சரி.
இங்கிட்டும் ஒதுக்கி போட்டு இங்கிட்டும் ஒதுக்கி போட்டு நடுப்புற மண்ணள்ளி பறக்க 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 வாயில போட்டு.
இங்கே இப்படியே கொட்டிவிட்டு இப்படியே தூத்தி அப்படியே அள்ளி
ஆ ஆ.
நல்லா பேசுங்களா?
அப்படியே அள்ளி வாயில போட்டேன். நான் ஒரு தடவை வாயில போட்ட மண்ணை துப்பி போட்டேன்.
பல்லு எல்லாம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? ஆ ஆ.
ஒரு வயசு பொண்ணு தான், பொண்ணு தானம்மா, ஒரு வயசு பொண்ணு தான்.
அந்த மாதிரி பண்ணுனது இந்த மாதிரி கேட்டால் நம்மள சண்டை வழக்கம் வரும், அடிக்க வரும் அப்படின்னு என்ன பேசும்.
அதுக்கு அதே சாம்பலும் அதையும் தின்னு தின்னு பழகிட்டு.
அவங்க ஆ ஆ.
போன வருஷம் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்து 2
இதோட 2 தடவை தின்னுட்டு
அவங்களுக்கு சத்து குறைபாடுக்கா, அதே ஒரு சத்து குறைபாடு அவங்களுக்கு, அதனால தான் அந்த மண்ணு மேலே ஆசை வருது.
மாசம் வச்சிருந்தாங்க.
அவங்க மேலேயும் குறை சொல்லக்கூடாது. அது சத்து உள்ள மாத்திரை வாங்கி அதுக்கு என்ன சத்து குறைபாடோ அதுக்குள்ள மாத்திரை வாங்கி கொடுத்தா சரியாயிரும். சரிக்கா, சரி பாட்டி, கவலைப்படாதீங்க. இப்போ நல்லா இருக்காங்களா பொண்ணு?
இப்போ நல்லா இருக்கு.
என்னைக்கு வருவாங்க?
என்னைக்கு வருதுன்னு தெரியல.
சரி, வீடை கட்டிடலாமா பிரிச்சுட்டு?
கட்டி கொடுங்க.
என்ன என்ன அப்படி இருக்கு உங்களோட
தம்பி என்ன பண்றது, வாழ்வாதாரமே இல்லைங்கிறாங்க. அந்த பார்த்தீங்கன்னா தம்பி தான் எங்களுக்கு வந்து போட்டோ எடுத்து மெயில் பண்ணி விட்டாங்க. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து பொங்கலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம். அப்போ எல்லாம் அந்த அம்மா நல்லா இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் வீடு கட்ட வந்து அன்றைக்கி பார்க்குறோம், இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
தம்பி
தம்பியவே விசாரிப்போம் என்ன நடந்ததுன்னு. தம்பி என்னப்பா அந்த அம்மா இப்போ உடம்பு சரியில்லை பொண்ணுக்குங்கிறாங்களே?
அவங்க பொண்ணு வந்து மண் திங்கிறாங்க அதிகமாக. மண் திங்கிறது, சாம்பல் திங்கிறது, சத்து குறைபாடுனால அவங்க அந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால இப்போ உடம்பு ரொம்ப முடியாமல் இருந்து ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க ஜிஹெச்சில். அந்த அம்மாவும் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு நைட்டு தான் வந்தாங்க, வந்திருக்காங்க.
நாங்கள் இன்னைக்கு வீடு கட்ட வந்துட்டு அந்த அம்மாவும் வந்துட்டாங்க,
வந்திருக்காங்க.
நான் காப்போம். அண்ணா வாங்கண்ணா.
வாங்கண்ணா, என்னண்ணா உங்களையும் விசாரிப்பானு.
என்னண்ணா இங்கே கிட்ட வாங்கண்ணா.
இப்படி வாங்க.
ஆ.
வாங்க உள்ள வாங்க.
என்னண்ணா எப்படிண்ணா அண்ணா குடும்பம் இப்படி மோசமாக இருக்கா?
வந்து இவங்க ரெண்டு பேரும் தாயும் பிள்ளையும் இதில் இருந்துட்டு இருக்காங்க. நீண்ட காலமாக அவங்களுக்கு துணைங்கிறது தான், ஆம்பளை துணை யாருமே இல்லை. அவங்களுக்கு சொந்த ஜோதி இல்லைன்னு வச்சுங்களேன். இவங்க ரெண்டு பேருமே இந்த கொட்டாயில இருந்து தான் காய்ச்சி குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப முடியாத பொண்ணு தான். முடியாத பொண்ணுனாக்கா சோறு கொண்டது மாதிரி அது மண்ணு திங்கிறது, சாம்பை திங்கிறது மாதிரி இப்படி இருந்துக்கிட்டு நம்ம தாய் பிள்ளையே ஏதாவது பாட்டில் பொறிக்க இந்த அம்மா தான் அதுக்கு எதை டீ வாங்கி கொடுத்துக்கிட்டு சோறு போட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இப்போ இடைப்பட்டதில் இந்த மழையில் இந்த வீடு வந்துடுச்சு, விழுந்து போக முடியாத சூழ்நிலையில் இருக்குது. அதனால் இந்த அம்மாவுக்கு நீங்கள் இப்போ பண்ணுற உதவினால நாங்கள் அந்த ஊர் மக்களை நாங்கள் உங்கள் இந்த நிறுவனத்தை பற்றி ரொம்ப பாராட்டு தெரிவிக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. சரிண்ணா, கட்டி கொடுத்துட்டு போம்மா.
வீட்டை பிரிச்சுட்டு கட்டி கொடுத்துறோண்ணே.
தாராளமாக செய்யலாம்.
நல்ல குடும்பத்தில் எல்லாம் நல்லா இருப்பாங்க. வீடு கட்டுற குடும்பத்துக்கும் நல்லா இருக்கணும்.
அண்ணா வீட்டுக்குள்ளே பார்த்துடலாமா?
தம்பி நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறேன் தம்பி, எப்படி இருக்குன்னு போட்டுமா?
ஆ
போக முடியுமா?
ஐயா என்ன இப்படி போகுது வண்டி? பாட்டி நீங்கள் போங்க பாட்டி.
எப்படி போய்ங்க போங்க பாப்போம்.
நீ எல்லாம் வர முடியாது தம்பி இதுல.
இல்லை நான் வரல, பாட்டி வரேன். டெய்லியும் போகுதுல வீட்டுக்குள்ள.
ஆத்தா வந்துடும்.
ஆ என்ன
இப்படியே வந்து இங்கிட்ட எல்லாம் இல்லாம இங்க ஒரு வாசப்படி இருக்கு, அங்க ஒரு வாசப்படி இருக்கு.
அங்கே ஒரு வாசப்படி இருக்கா?
அப்படி
வாசப்படி இது சும்மா திறந்து விட்டது, விட்டு விட்டது. மழை பெஞ்சு
அப்புறம் அங்கே வந்துருவா.
இது சும்மா அப்படியே எக்கிட்டு இங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு வர்றதா?
இப்போலாம் மோசமாக இருக்க. வந்து நீ உள்ள போக முடியுமா?
நான் போக முடியாதுங்க.
ஏன்னா இங்கிட்டு வாங்க. அப்படியா?
இப்படியே வந்துடுறப்பா.
ஐயா ஐயா
முதுகுல கிழிக்குது அது.
பார்த்து வாங்க.
இது முதுகுலுக்கு பொண்ணாக்கி இருப்பா.
பாட்டி நீங்க வாங்க பாட்டி.
வருதுன்னா அவ்வளோ சின்ன வயசுல.
மேலேயும் ஆபத்து கீழேயும் ஆபத்து. ஐயோ
அதான் அப்படிதான் வரணும். ஆமா அந்த மாதிரி
சாப்பாடு
இதுக்குள்ளதான் பூந்து வாரேன்.
போய் போய் மாட்டிக்கிட்டியா?
இங்கிட்டு போனாலும் இந்த கம்பு இடிக்குது, அங்கிட்டு குமிஞ்சாலும் அந்த கம்பு இடிக்குது.
சைடில் வந்தா இது லாவில கழிச்சு கூட அது முதல்ல கழிச்சு வந்துறியா?
இந்த இருக்கு பாரு, இதுதான் கிழிக்கிறது.
ஏன் இப்போ இதுதான் கிழிக்குதே?
இதுதான் கிழிக்குது, இந்த இதுதான் கிழிக்குது.
என்ன வாழ்க்கை தான் இந்த காலத்துலயும் இப்படி இருக்காங்க.
சரி வாங்க, இங்கிட்டு வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வீட்டுல உள்ள பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறீங்களா? வீட்டை பிரிச்சுட்டு கட்டிடலாம்.
எல்லாத்தையும் எடுத்து போடுறோம்.
எடுங்க.
துணியெல்லாம் இருக்கு.
என்ன ஜாமான் எடுத்துடலாமா?
உள்ள போய் இந்த ஜாமான்லாம் எடுத்து வந்துடுறேன். போத்த போ முன்னாடி.
சரி தம்பி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க தம்பி. அப்படியே வாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா பாட்டிக்கு.
தம்பி கொஞ்சம் அப்படியே எடுத்தாங்க.
போத்தா
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்திருக்கிறாங்க இந்த வீட்டுல. பக்கத்து வீட்டு அண்ணா தம்பி எல்லாருமே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
துணியா வச்சிருக்காங்க.
ஐயோ, சாப்பாடெல்லாம் கொண்டுட்டு போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான். நைட்ல எல்லாம் ரொம்ப கஷ்டம் தான்.
நீ வெளியில போறியா? வெளியில போ, நான் எடுத்து வரேன். நீ போப்பா, நான் எடுத்து வரேன். வாத்தா. போ, போ, எல்லாம் அல்ல இங்க எடுத்து வரேன். போ, போ, வெளியில போட்டக்கனே. சொன்னா கேளுத்தா.
இந்த அரிசியெல்லாம் அப்படியே தூக்கு தம்பி.
நான் நீ போன்னு தான் சொல்லியிருக்கோம் நாட்டா.
எப்பா
பாட்டி, நீங்க பொறுமையா கீழே குமிஞ்சு இப்படியே வாங்க.
பார்த்து பார்த்து வாங்க பாட்டி.
இந்த அரிசெல்லாம்
ஒரு தூக்கு. எப்போ போட்டு போடுவேன்?
பார்த்து பார்த்து பார்த்து
ஒரு பாக்கணும்.
பார்த்து வாங்க பாட்டி. நாளையில இன்னையிலேருந்து ஜம்முன்னு போகலாம் பாட்டி வீட்டுக்குள்ளே நிமிந்து.
பாட்டி, இனிமே வந்து நீங்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டு
சின்ன விஷயம் தம்பி, இதுல பூந்து வர்றதுங்க.
என்ன டெய்லி ரெண்டு டைம் பூந்து பூந்து வந்தோம்னு வச்சுக்க.
நல்லா எக்ஸசைஸ் எடுக்கலாம்.
தெரியுதா?
அல்லதா நீ ஏன் நீ அரிசி அரிங்கிறப்ப அரிசியா போட்டு அரிசியா நானா அள்ளிட்டு போறேன். பேசாம இரு. அதனால தான் சொல்றேன் அரிசி இருக்கு.
உள்ள போய் நுமுந்து நிக்கலாமாட்டா? உள்ள போனா நுமுந்து நிக்கலாமா?
இந்தா இந்தா வா அல்ல துணியெல்லாம்.
பாட்டி பாட்டி புடவையெல்லாம் பாருங்க.
பழைய துணியெல்லாம் யாரும் கொடுக்குறது துணியெல்லாம் அள்ளி வச்சுன்னு இருக்கு. யாரும் பக்கத்து வீட்டில் கொடுக்குறதெல்லாம் அள்ளி வச்சுட்டு மூட்டை கட்டி பண்ணி வச்சுக்க.
மூட்டை கட்டி அவ வச்சுட்டு போயிருக்கு தங்கச்சி.
ஆ சரி சரி, இதுதான் சொத்து அதுக்கு. ஆ
எனக்கு இந்த
எடு ஆனந்தி எங்கிட்ட கிட்ட. என்ன ரெண்டு பேரும் இங்கே ஒருத்தன் வாங்க, இங்கிட்ட வாங்க ஒருத்தன்.
வெயிட்டா இருக்குங்களா?
ஒண்ணும் இல்ல, நீ போ. நீ எட்டி பாக்குது.
அந்த காலில் இருக்க கரெக்டாக வெட்டி விடுங்க அப்படியே. அதுவாங்க.
இப்போ இந்த அரிசி தூக்கு, அரிசி.
தெரியாதையா பாவம்.
ஏன்னா இதெல்லாம் தள்ளி அங்கே தள்ளி என்ன
எங்கே வைக்காதீங்க தான், நமக்கு இடைஞ்சல் கொடுக்காம. எங்க அருவா எடுத்தீங்களா?
இல்லை.
பாட்டி ஏன் உள்ள போறீங்க மறுபடியும்? ஏன் உள்ள போறீங்க?
இங்க இங்க
அவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம ஏதாவது சுத்தம் பண்ணி விடு.
இந்த அரிசி.
இருக்கட்டுமா, அது ஏதாவது வச்சு கட்டு.
அது அது இப்படி பண்ண வேலை.
பாட்டி உங்க பையன் இல்லை? பையன் இல்லை. ஆ தூக்கி போடுங்க.
சரி.
இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கேன்னு தெரியல.
பார்த்து பார்த்து.
வண்டியில இருக்க பையில போன்ற பாரு.
பாட்டி நீங்க இங்கிட்டு வந்துருங்க.
இந்தா பாட்டி.
பாட்டி இங்கிட்டு வாங்க, பிரிக்கிறாங்க, இங்கிட்டு வாங்க.
வாங்க சார். வந்தாங்கன்னா ஈஸியா இருக்கும். இங்க வாங்க தா, உள்ள வாங்க, அந்த மூலையில போய் பிடிங்க. அப்படி மேற்க நடிச்சாப்புல போங்க.
என்ன கொஞ்சம் தெக்க தள்ளா மாதிரி பண்ணுங்க, வெளியே விழுந்துடாமா.
வாங்க, அப்படியே பிடிச்சி கொஞ்சம் இழுத்து போடுவாங்க. இங்க வாங்க, இந்த முள்ளெல்லாம் எல்லாம் நிச்சு ஆத்தாங்க.
இங்க வாங்க, இப்போ அந்த வரகெல்லாம் அள்ளி வச்சுக்கிங்க. இங்க
இப்போ என்ன அள்ளணுமா அள்ளுவா.
பெட்ரோல் விலையா?
இதுக்குள்ள இருந்திருக்கிறாங்க, எப்படி இருக்குது பாருங்க.
அதான் அதான்.
நாலு பக்கமும் எத்தனை
ஏறு பொந்தெல்லாம் இருக்கு பாரு. அப்படியே இழுத்துருக்கேன் அங்கிட்டு.
படுக்கிறதெல்லாம் உள்ள போய் படுத்துருக்கீங்களா?
கிட்டி கிட்டி கம்பு இருக்கு, கிட்டி கம்பு இருக்கிறதுனால. எல்லாம் ஈஸி தான். எல்லாம் உரி தான் கிடக்கு எல்லாம் மலையில். சும்மா காலையில் எல்லாம் இருக்கவனே.
லேசா ஒரு அணை இருக்கு.
வீட்டெல்லாம் பிரிச்சுட்டு கலந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
பின்னாடி போங்க. வைங்க வைங்க அப்படியே. குழி போட்டீங்களா? குழி போட்டீங்களா? அரைக்கலாமா? இதை வந்து கணக்கு பண்ணாது, இது பள்ளத்துக்குள்ள இருக்கு. வா முன்னாடி வா. இன்னொரு தான் அரை
பார்த்து
புளியெல்லாம் போட்டாச்சு, இப்போ கால் போட்டுடலாம்.
அளக்காம அளக்காத கையால் அள்ளிக்க.
கருங்கல் கால் போட்டு இப்போ வளக்கம்பு கட்டிட்டாங்க. அடுத்தது மோட்டு மரம் கட்ட போகிறாங்க. வளக்கம்பெல்லாம் கட்டியாச்சு, இப்போ மோட்டு மரம் கட்டிட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம் கூட எனக்கு மரம். இறக்கணும் இறக்கணும்.
அப்படியே வச்சு கட்டியா?
கணக்கு இறக்கணும்.
இந்த கணக்கு பண்ணி
அப்படி கட்டணும்.
வேற ஆணியை போட்டு அப்புறம் போடியா.
சாத்து மரம்லாம் தைச்சாச்சு. சைடெல்லாம் மரம்லாம் வச்சு நனைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மரம்லாம் தைச்சு முடிச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
அதெல்லாம் வாங்க வேண்டியதுதான்.
ரெண்டு பக்கமும் கீத்து போட்டாச்சு. அடுத்தது மோடு கட்ட போகிறோம்.
யாரை மோடு கட்டுறது? அது அவர் சொல்ல மாட்டாரு. என்ன என்ன நடந்துகிட்டு இருக்க?
ஓ மோடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
மோடு கட்டுறது யாருங்க?
எகடைக்கு போடியா பேசாதையா.
அப்புறம் கேட்டா யாருன்னு சொன்னா
மோடு கட்டுறது எப்பொழுதும் இருந்தது யாரு?
மாயாண்டி தானே.
மாயாண்டியா? மாயாண்டி யார் யாது? எனக்கு ஒன்றும் புரியலையே. மாயாண்டிங்கிறது யாரியா? அவர் சாமி பேரியா? யாயா அதை போய்
அதான் நீங்கள் சாமி தானே.
நான் ஒன்றும் சாமி இல்லை. மோடெல்லாம் கட்டியாச்சு. அடுத்தது தார்பா போட போகிறோம்.
மோடு முடியாட்டா மோடெல்லாம் கட்டிட்டாரு. அடுத்தது தார்பட்டா போட போறாரு.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்றிடலாம்.
யார் ஆனந்தி வேப்பிலை வச்சு தண்ணி ஊற்ற போறது?
அண்ணா தான் வச்சு ஊற்ற போறாங்க.
அண்ணாவா? மாயாண்டி அண்ணாவா? 101 ரூபா பணத்தோட கூட.
காதிப்பிள்ளை.
அப்புறம் என்னைக்கு வரும்?
ஒய்ஃப் கொண்டு வந்து ஒய்ஃப் கொண்டு வந்து வாங்கி கோடிக்கு வந்து வாங்கிட்டு போங்க.
தண்ணியை கொடுத்துட்டு குடியாந்துருக்கிட்டு தலையில ஊற்றி விட்டுருவாரு. மாயாண்டி கும்பத்தில் தண்ணி ஊற்றிட்டாரு. வேப்பிலையெல்லாம் வச்சு ஜோரா கை தட்டுங்க. அதான் கை தட்டுதா.
பாட்டி காதில் விட மாட்டேது, ஒன்றும் பண்ண முடியல அதுக்கு.
பாட்டி கூப்பிடுறாங்க பாருங்க.
வீடு எப்படி இருக்கு? ஆ சுமாரா இருக்கா?
நல்லா
நல்லா இருக்கா? சுமாரா இருக்கா?
நல்லா இருக்கு.
இதுக்கு முன்னாடி எப்படி போனீங்க?
எல்லா கோயிலும் குளிச்சுக்கிட்டு தான் போனேன்.
இப்போ எப்படி போவீங்க?
தேவையில்ல.
தேவையில்ல.
இப்படியே தான் வரணும்.
நிமிர்ந்து போவீங்களா கீழே குமிச்சுக்கிட்டு போவீங்களா?
நேரா தான் போவேன், குமிச்சுக்கிட்டு போக மாட்டேன்.
ஆ சரி சரி
சரி வா, வீட்டுக்குள்ள போய் பாப்போம். அவன் வீட்டை பைப்பு பாப்போமா? தாத்தா
இல்லை நிமிந்து பார்த்தா ஸ்டடியாக பார்த்தா இப்போ நிமிந்து.
சுமையா வேண்டாம், வா ஏறி ஃபர்ஸ்ட் ஏறி போட்டு.
ஆ நிமிந்து பார்த்தா
வா வந்து பாரு வீடு எப்படி இருக்குன்னு.
பாருங்க, வீடெல்லாம் அழகா இருக்குது பாருங்க, சூப்பரா இருக்குது.
ஆனந்தி சூப்பராக கட்டியாச்சு ஆனந்தி வீடு.
ஆமா ஆமா.
அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் வீட்டுக்குள்ள தரையோட படுத்துக்கிட்டு உள்ள போனாங்க.
ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இனிமேல் எந்த கவலையும் இல்லை.
வாங்க பாட்டி.
வாங்கப்பா. உங்களுக்கு வீடு கட்டுறப்ப தான் உங்கள் பொண்ணுலாம் போயிடுச்சு, ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. இப்போ பாட்டிக்கிட்டே வீட்டை சாத்திட்டு சாவியை கொடுத்துடலாம். பாட்டி இங்கே வாங்க, சாவியை வாங்கி வச்சுக்கோங்க. இங்கே வாங்க.
ஒசக்க ஏறுங்க.
ஏறுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், உயரமாக இருக்குது. இப்படி திரும்பி வாங்கிட்டு நீங்கள் ஒரு சாவி வச்சுக்கிட்டு உங்கள் பொண்ணுக்கிட்ட ஒரு சாவி கொடுங்க.
பாட்டி 3 சாவி இருக்கு, இந்தாங்க வச்சிங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற அந்த ஆத்தா உங்க பொண்ணுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்தாச்சு. இதை கட்டி கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்காவோட அம்மா மற்றும் அவங்க மாமியாரோட நினைவு நாளாக தான் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா மற்றும் அவங்க உறவினர்கள், நண்பர்கள் அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு அக்கா வாழ்த்தி விடுறாங்க. அதே மாதிரி வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்க உறவினர்கள் மற்றும் அவங்க நண்பர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா மற்றும் அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கு கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கஷ்டத்தை பார்த்து வீடு கட்டி கொடுத்துக்குறாங்க. கட்டி கொடுத்த குடும்பம் கட்டி குடும்பம். உங்களை பிள்ளை குட்டியெல்லாம் நல்லாயிருக்கும். அது கூட மறக்கவே மாட்டோம்.
உங்கள் பொண்ணு எப்போ வருங்க?
என்றைக்கு வருதுன்னு தெரியல.
எதனால ஆஸ்பத்திரி போயிருக்காங்க?
போய் 4 நாள் ஆகுது, 5 நாள் ஆகுது.
ஆத்தா, உங்கள் பொண்ணு ஏன் ஆஸ்பத்திரி போயிருக்கு? என்னத்தினால?
மண் தின்னதுக்காக.
மண்ணு மட்டுமா வேற எதுமா?
மண்ணும் சாம்பலும்.
அடா அடா, ரெண்டுமே சேர்ந்து தான் சாப்பிட்றாங்க. சோறு திங்கிறது இல்லை உங்கள் பொண்ணு.
சோறு திங்கிறது இல்லை.
எப்படி பாட்டி சாப்பிட்டாங்க? காட்டுங்க, செஞ்சு காட்டுங்க, சொல்லி காட்டுங்க.
இந்த மண்ணை சாப்பிட்டதுங்க. மண்ணை அள்ளி கொண்டு போய்
அது எப்படி தூத்தி விடுமா?
ம்.
அது மாதிரி விடு.
தூத்தி விட்டு இப்படியே அப்படி அள்ளி வாயில் கொட்டிக்குது.
அது முழுங்கிடுவாங்களா, கடிச்சு சாப்பிடுவாங்களா?
தின்னுட்டு மண்ணே தின்னுட்டு.
இல்லை எத்தனை நிறைய டெய்லியும் சாப்பிடுவாங்களா?
தினைக்கும் சாப்பிடும். கேட்டால் அவங்க பேசுவாங்க, மண்ணையும் திங்கிற அப்படின்னு கேட்டால் சும்மா இருக்கும், வாய் கடிச்சு விடுவேன், உதச்சி விட்ருவேன்.
ஆ ஆ
அப்படி இப்படின்னு பேசுவேன்.
சரி, எதனால அப்படி சாப்பிட்றாங்களாம்மா? மண்ணு மேல ஆசையா இருக்காமா?
மண் மேலே ஆசை.
சரி.
நம்மளால மண் திங்க மாட்டோம். அது மண் திங்கி சாப்பாடே சாப்பிடாது.
ஏன் பாட்டி சாப்பாடு சாப்பிடுவாங்களா, மண்ணு மட்டும் தான் சாப்பிடுவாங்களா?
அந்த மண்ணு தான், மண்ணு தான்,
மண்ணு மட்டும் தான். மண்ணு தான்.
சாம்பார் சாப்பிடுவாங்க நீங்களா, அது எப்படி
மண்ணு தான் திங்க.
சாம்பார்?
சாம்பா அடுப்பு நான் முன்னெல்லாம் இருக்கையில் நான் தின்னேன்.
நீங்களும் தின்னீங்களா?
நான் முன்ன தின்னேன், இப்போ தொட மாட்டேன். இப்போ மண்ணே தொட மாட்டேன் வாயில். இப்போ மண்ணும் தொட மாட்டேன், சாம்பலும் திங்க மாட்டேன்.
அண்ணா நீங்களும் ஃபஸ்ட்டு மண்ணு சாப்பிட்டீங்களா?
நான் முன்ன சாம்பலை தின்னேன், மண்ணு திங்க மாட்டேன்.
ஆ
இதை சாம்பல் மண்ணு தான் நான் இப்போ தொட மாட்டேன், மண்ணை தொட மாட்டேன், சாம்பலை தான் நான் தின்னேன்.
சரி.
மாசமா இருக்கிறப்ப சாப்பிட்டீங்களா?
ஆமாம், இப்போ தொட மாட்டேன். இப்போ தலைமங்கத்தில் போய் பார்த்துக்கிட்டு வந்தேன், இப்போ நல்லாயிருக்கு. வயிறுகள்லாம் வீங்கி வீட்டில் எனக்கு எனக்கு அப்போ தின்னேன்.
உங்களுக்கும்? ம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரிக்கே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.